நீர் சூரியனை அணைக்குமா? சூரியன் ஒரு முகாமின் நெருப்பு மாதிரி இல்லை. அதில் நீர் ஊற்றி அணைக்க முடியாது. அது மரக்கட்டையாலோ அல்லது நிலக்கரியாலோ எரியவில்லை. அது அணு இணைப்பு மூலம் இயங்குகிறது. அதில் ஹைட்ரஜன் அணுக்கள் மிகுந்த வெப்பமும் அழுத்தத்திலும் இணைந்து ஹீலியமாகிறது. இப்போது சூரியன் அளவுக்கு சமமான நீரை அதில் ஊற்றினால் என்ன ஆகும் என்று கற்பனை செய்யுங்கள். அது மூழ்கிவிடும் போல தோன்றுகிறதா? தவறு. நீர் இரண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன். அதாவது நீர் ஊற்றினால் நீங்கள் சூரியனுக்கே இன்னும் அதிகமான ஹைட்ரஜன் எரிபொருளை தருகிறீர்கள். ஆக்சிஜன் சற்று கனமாக இருப்பதால் மையத்துக்குள் சென்று சற்று குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அதுவும் சூரியனை அணைக்க முடியாது. சுருக்கமாகச் சொன்னால் நீர் சூரியனை அணைக்க முடியாது. மாறாக அது கூடுதல் எரிபொருள்தான். சூரியன் அணையும் ஒரே காரணம் அது இயற்கையாகவே ஹைட்ரஜன் எரிபொருள் தீரும் போதுதான். அதற்கு இன்னும் சுமார் ஐந்து பில்லியன் ஆண்டுகள் இருக்கிறது. இன்னும் பல விண்வெளி ரகசியங்கள் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.